மலர்ந்தது அபங்கம். ஸ்ரீ ஞானதேவ் என் கனவில் வந்து இதைச் சொன்னார். மதனின் தெய்வீகப் பிரகாச வடிவமான பரப்ரமம் மட்டுமே பேசுகிறார். அஜான் மரத்தின் வேர் என் தொண்டையில் குத்துகிறது. நீ சீக்கிரம் ஆலந்திக்கு வந்து அதை அகற்று. அப்படி ஒரு கனவைக் கண்ட பிறகு நான் அலங்காபூருக்கு வந்தேன். பின்னர் ஆற்றில் ஒரு கதவைக் கண்டேன். ஏகா ஜனார்தனின் முந்தைய நற்செயல்கள் பலனளித்தன. நான் ஸ்ரீ சத்குரு தியானேஸ்வரைச் சந்தித்தேன். தாமாஜியின் உணர்வுகளைக் கண்ட ஸ்ரீ ஹரி. தெரியாத உறுதியால் பலம் பெற்றார். பணத்தைக் கொடுத்த பிறகு ஸ்ரீ ஹரி கிளம்பினார். ராஜாவிடம் வணக்கம் வணக்கம் என்றார். பணம் கொடுத்த ரசீதை எடுத்துக்கொண்டார். பக்தரின் தாய் விட்டாபாய் ஏகா ஜனார்தன் கூறுகிறார். தனது பக்தருக்காக ஸ்ரீ ஹரி தனது பக்தரின் பின்னால் ஓடி வருகிறார். சோகா அசுத்தமான எப்படிப்பட்ட பக்தி கொண்டவன். தன் அன்பினால் தான் கடவுளுக்கு பிரியமானவன. இறந்த விலங்குகளை வீட்டிற்கு இழுத்து வருவான். எல்லா கீழ்த்தர வேலைகளையும் அவனே செய்கிறான். ஜனார்த்தனே தன் மனைவியை மீட்க உதவுகிறார். தன் பக்தன் மீது அவன் வைத்திருக்கும் அன்பைப் பாருங்கள். கடவுள் அவன் மகிழ்ச்சியில் மகிழ்ச்சியைக் காண்கிறார். அவன் தாழ்ந்த சாதியைச் சேர்ந்தவன். அவன் மனதில் எதையும் வைத்துக் கொள்வதில்லை. ஏகா ஜனார்தன் அவனில் தன்னிலையை மறந்துவிட்டான்.